நாடகக்காரி பை ஆன்டன் செக்காவ். அவள் ஒரு நாடகக்காரி. அந்த காலத்திலே அவளுக்கு ஓவன களை மாறவில்லை. குரல் கணீரென்று இருக்கும். பலர் வந்து போவார்கள். ஆனால் குறிப்பாக நிக்கோலாய் பெட்ரோவிச் கோல்பக்கவ் என்பவனுக்குத்தான் அவள் வைப்பாக இருந்து வந்தாள். அன்று அவளும் கோல்பக்காவும் முன்னறையில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். வெயில் சகிக்க முடியவில்லை. கோல்பக்கவ் அப்பொழுதுதான் சாப்பிட்டுவிட்டு மிகவும் மட்டரகமான போர்ட் ஒயின் பாட்டிலை காலி செய்ததினால் சிடு சிடு என்று பேசிக்கொண்டிருந்தான். இருவருக்குமே அன்று பேச்சில் லைப்பில்லை. வெயில் தணிந்தால் வெளியே சென்று காற்று வாங்கிவிட்டாவது வரலாம் என்ற நினைப்புதான் இருவருக்கும் இருந்தது. திடீரென்று வெளிக்கதவை யாரோ படபடவென்று தட்டி உடைத்தனர். கோல்பக்காவ் பக்கத்து நாற்காலியில் தொங்கிக் கொண்டிருந்த கோட்டை எடுத்துக்கொண்டு வேறு அறைக்கு செல்லலாம் என்று எழுந்தான். அவன் முகக்குறி வெளியில் யார் என்று பாஷாவை கேட்பது போல் இருந்தது. தபால்காரன் அல்லது வேறு யாராவது நம்ம குட்டிகள் என்றாள் பாஷா. தபால்காரனாவது அல்லது பாஷாவின் ஸ்திரீ நண்பர்களாவது தன்னை அங்கு கண்டு கொள்வதை கோல்பக்காவ் பொருட்படுத்தவில்லை. ஆனால் எதற்கும் முன் ஜாக்கிரதையாக இருப்பதற்காகவே துணிமணிகளை சேர்த்து வாரிக்கொண்டு மற்றொரு அறைக்கு சென்றான். பாஷா முன்பக்கம் சென்று வெளிக்கதவை திறந்தாள். அவள் கதவை திறந்ததும் எதிரில் தான் முன்பின் அறியாத அந்நிய ஸ்திரீ நிற்பதைக் கண்டு ஆச்சரியத்துடன் பார்த்தாள். பாஷாவின் முன் நின்றவள் வாலிப நங்கை. அவளுடைய உடையிலையும் நின்ற நிலையிலையும் குடும்ப ஸ்திரீ என்று ஸ்பஷ்டமாக தெரிந்தது. வந்தவள் முகம் வெளிரி போயிருந்தது. முசு முசுவென்று பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தாள். அவள் நெடுந்தூரம் ஓடி வந்தவள் போல் தென்பட்டாள். என்ன வேண்டும் என்றாள் பாஷா. வந்தவள் உடனே பதில் சொல்லவில்லை. முன் ஒரு அடி எடுத்து வைத்து அறையை சுற்றும் முற்றும் பார்த்தாள். பின்பு சோர்ந்தவள் போல உள்ளே வந்து உட்கார்ந்தாள். அவளது வெளிரிய உதடுகள் பேசுவதற்கு முயன்று அசைந்தன. ஆனால் அவளால் பேச முடியவில்லை. நெடுநேரம் கழித்து வந்தவள் தனது சிவந்த கண்களால் பாஷாவின் முகத்தை ஏறெடுத்து பார்த்தாள். பின்பு, என் புருஷன், அவர் இங்கு வந்தாரா என்றாள். புருஷனா என்று ஈனஸ்வரத்தில் எதிரொலித்தாள் பாஷா. அவளது கைகளும் கால்களும் குளிர்ந்து விறைத்தன. எந்த புருஷன் என்றாள் பாஷா மறுபடியும். என் புருஷன் நிக்கோலாய் பெட்ரோவிச் கோல்பக்கவ் என்றாள் அந்த ஸ்திரீ.
தெரியாதம்மா, நான் ஒருவருடைய புருஷனையும் பார்க்கவில்லை என்றாள் பாஷா. ஒரு வினாடி இருவரும் மௌனமாக இருந்தனர். அந்த அந்நிய ஸ்திரீ தனது கைக்குட்டையால் முகத்தை துடைத்து விம்மிக் கொண்டு வரும் அழுகையை கைக்குட்டையால் அடக்க முயன்றாள். அவளது முகத்தை பார்க்க பார்க்க பாஷாவிற்கும் பயம் அதிகரித்தது. கல்லாய் சமைந்தது போல் நின்றாள். அவர் இங்கே இல்லை என்று சொல்லறையாக்கும் என்றாள் அவள் மறுபடியும். இப்பொழுது அவளது அழுகை அடங்கிவிட்டது. குரல் கணீரென்றது. உதட்டில் ஒரு விதமான புன்சிரிப்பு நிலவியது. நீங்கள் யாரை பற்றி கேட்கிறீர்கள்? ஒன்றும் தெரியவில்லையே என்றாள் பாஷா. சி, நீ ஒரு மோசமான தரித்திரம் பிடித்த கழுதை என்றாள் வந்தவள். அவளது முகக்குறி பாஷாவை எப்படி வெறுக்கிறாள் என்பதை காண்பித்தது. நீ ஒரு மோசமான கழுதை. கடைசியாக உன் மூஞ்சிக்கெதிரே இதை சொல்வதற்கு சமயம் கிடைத்ததே. பாஷாவிற்கு புதிதாக வந்த ஸ்திரீ சொல்வது மனதில் தைத்தது. உண்மையிலேயே தான் மோசமாக பார்ப்பதற்கு விகாரமாக இருப்பது போல அவளுக்கு தோன்றியது. உப்பிய கன்னமும் அம்மைவடு நிறைந்த முகமும் என்ன சீவினாலும் பணியாது முகத்தில் வந்து விழும் தலைமுடியும் பார்ப்பதற்கு விகாரமாத்தான் இருக்கும் என்று அவள் மனதில் பட்டது. இதனால் வெட்கினாள். சிறிது ஒல்லியாக நெற்றியில் வந்து விழாத கூந்தல் உள்ளவளாக முகத்தில் நிறைய பவுடர் அப்ப வேண்டாதவளாக இருந்தால் தானும் ஒரு குடும்ப ஸ்திரீ போல் பாவனை செய்ய முடியும் என்று நினைத்தாள். எதிரில் நிற்கும் அந்நிய ஸ்திரீயின் முன்பு நிற்கவும் வெட்கப்பட்டாள் பாஷா. என் புருஷன் எங்கே? அவர் இங்கு இருக்கிறாரா இல்லையா என்பது பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேள். பணம் காணாமற் போய்விட்டது. அதற்காக அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவரை கைது செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இவ்வளவும் உன் வேலைதான், தெரிந்ததா என்றாள் கோல்பக்காவின் மனைவி. அவளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. எழுந்து அங்குமிங்கும் உலாவினாள். அவளை பார்ப்பதற்கே பாஷாவிற்கு பயமாக இருந்தது. அவளுக்கு என்னதென்று புரியவில்லை. இன்று அவரை கண்டுபிடித்து ஜெயிலில் அடைத்து விடுவார்கள் என்றாள் ஸ்ரீமதி கோல்பக்காவ். அதை நினைக்கும் பொழுதே அவளுக்கு துக்கமும் கோபமும் நெஞ்சை அடைத்தன. அவரை இந்த கதிக்கு ஆளாக்கியது யார்? மோசமான மூதேவி, பண ஆசை பிடித்த ஜடமே. அவள் மூக்கும் உதடும் தாங்க முடியாத துர்நாற்றத்தை ஏற்றது போல நெளிந்து மடிந்தன.
எனக்கு வேறு விதி இல்லை. கேட்கிறாயா? எனக்கு வேறு வழி இல்லை. இப்பொழுது உன் பக்கத்திலேதான் பலம் இருக்கிறது. ஆனால் உதவி இல்லாத என் குழந்தை குட்டிகளை பாதுகாக்க தெய்வம் இருக்கிறது. அவருக்கு தெரியும். அவர் உனக்கு தகுந்த கூலி கொடுப்பார். அனாதை விட்ட கண்ணீர் நிலத்தில் மறையாது. காலம் வரும், அப்பொழுது நீ என்னை நினைப்பாய். பிறகு அந்த அறையில் நிசப்தம் குடிக்கொண்டது. ஸ்ரீமதி கோல்பக்காவ் கையை நெறித்து கொண்டு அறையில் அங்கும் இங்கும் நடந்தாள். பாஷா பயத்தால் அப்படியே விரைத்து போய் தலையில் அப்பொழுதே இடிவிழுமோ என்று நடுங்கி நின்றாள். எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா என்றாள் பாஷா. இந்த கோடை இடி போன்ற சூடான வார்த்தைகளை அவளால் தாங்க முடியவில்லை. மாலை மாலையாய் கண்ணீர் வடித்து குலுங்கி குலுங்கி கதறினாள். புழுகாதே, எனக்கு எல்லாம் தெரியும். ரொம்ப காலமா தெரியும். போன மாசம் முழுவதும் இங்கேதான் வந்து கொண்டிருந்தார் என்று எனக்கு தெரியும் என்றாள் ஸ்ரீமதி கோல்பக்காவ். அவளது கண்கள் தணல் வீசின. ஆமாம், அதற்கென்ன, எத்தனையோ பேர் வருகிறார்கள். நான் என்ன கையை பிடித்து இழுக்கிறேன்? அது அவர் அவர்கள் இஷ்டம் என்றாள் பாஷா. நான் சொல்வதை கேள். ஆபீஸில் பணத்தை காணவில்லை. அவர் பணத்தை திருடிவிட்டார். தரித்திரம் பிடித்த உன் மூஞ்சிக்காக அவர் ஆபீஸிலே குற்றத்தை செய்திருக்கிறார். உனக்கு நியாயம், கட்டுப்பாடு, ஒழுங்கு ஒன்றும் கிடையாது. உன் வாழ்க்கையே மற்றவர்களை கஷ்டப்படுத்துவதுதான். ஆனால் கொஞ்சமாவது இரக்கம் இல்லாமல் உன் நெஞ்சு வெந்து உலர்ந்து போயிருக்காது. அவருக்கு பெண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் உண்டு. அவரை தண்டித்து நாடு கடத்தி விட்டால் ரஷ்யாவில் ஜராசன் ஆட்சியில் திருட்டு குற்றத்துக்காகவும் சைபீரியா என்ற குளிர் பாலைவனத்திற்கு நாடு கடத்தி விடுவார்கள். அவர் குழந்தைகளும் நானும் தெருவிலே கிடந்து பட்டினியால் மடிய வேண்டியதுதான். அதை உணர்ந்து கொள். அவர்களை இந்த கதியிலிருந்து தப்பிவிக்க ஒரே வழி இருக்கிறது. இன்றைக்கு நான் 900 ரூபில், அதாவது ரஷ்ய நாணயம் சம்பாதித்தால் அவரை விட்டு விடுவார்கள். 900 ரூபில்கள் தான். என்ன, 900 ரூபில்களா? எனக்கு தெரியாது, எடுக்கவில்லை என்றாள் பாஷா. நான் உன்னிடம் 900 ரூபில்கள் கேட்க வரவில்லை. உன்னிடம் பணம் இல்லை என்று எனக்கு தெரியும். மேலும் உன் காசு எனக்கு வேண்டாம். நான் கேட்பது வேறு. உன்னை போன்ற பெண்களுக்கு ஆண் பிள்ளைகள் விலை உயர்ந்தவற்றை பரிசளிப்பார்கள். என் புருஷன் உனக்கு கொடுத்தவைகளை மட்டிலும் திருப்பி கொடுத்துவிடு. அம்மா, உன்னுடைய புருஷன் எனக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை என்று பாஷா கதறினாள். அப்பொழுதுதான் அவளுக்கு சிறிது புரிய ஆரம்பித்தது.
கொடுத்த பணம் எல்லாம் எங்கே? அவர் பணத்தையும் என் பணத்தையும் எங்கு கொண்டு போய் தொலைத்தார்? கேள், உன் காலில் விழுந்து பிச்சையாக கேட்கிறேன். கோபத்திலே கண் தெரியாமல் பேசிவிட்டேன். என்னை மன்னித்துவிடு. நீ என்னை வெறுப்பாய், அது எனக்கு தெரியும். ஆனால் என் நிலைமையை யோசித்து கொஞ்சம் இறங்கு. காலில் விழுந்து கேட்கிறேன். அவர் கொடுத்த ஜாமான்களை மட்டும் திருப்பி கொடுத்து விடு. ம்ஹும் என்று தோளை குலுக்கினாள் பாஷா. உனக்கு கொடுக்கறதுல சந்தோஷம்தான். கடவுள் சாட்சியாக சொல்லுகிறேன். உன் புருஷன் எனக்கு வெகுமதி கொடுத்தது கிடையாது. நெஞ்சில் கையை வைத்து சொல்லுகிறேன். என்னை நம்பு. இருந்தாலும் நீ சொல்வதிலும் கொஞ்சம் உண்மை இருக்கிறது. அவர் ஒன்றிரண்டு ஜாமான்களை எனக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை வேண்டுமானால் கொடுத்து விடுகிறேன் என்றாள் பாஷா. உடனே மேஜையை திறந்து அதிலிருந்து ஒரு ஜதை தங்க வளையலையும் ஒரு சிவப்புக்கல் பதித்த மோதிரத்தையும் எடுத்தாள். இந்தா என்று வந்தவளிடம் அவற்றை கொடுத்தாள். கோல்பக்காவின் மனைவி முகம் சிவந்தது. உதடுகள் துடித்தன. பாஷாவின் நடத்தையால் அவளுக்கு கோபம் வந்தது. என்னிடம் எதை கொடுக்கிறாய்? நான் உன்னிடம் தானம் கேட்க வரவில்லை. நியாயமாக உனக்கு பாத்தியாதை இல்லாத உன் சந்தர்ப்பத்தை வைத்து அவரிடம் கசக்கி பிடுங்கிய நகைகளை கேட்கிறேன். அன்றைக்கு வியாழக்கிழமை என் புருஷனுடன் துறைமுகத்திற்கு வந்தாயே, அப்பொழுது நீ போட்டுக்கொண்டிருந்த விலை உயர்ந்த புரூச்சுகளும் கை வளையல்களும் எங்கே? ஒன்றும் அறியாதவள் போல் என்னிடம் பாசாங்கு பண்ணாதே. கடைசியாக கேட்கிறேன், அந்த நகைகளை கொடுப்பாயா மாட்டாயா? நல்ல வேடிக்கைக்காரியாக இருக்கிறாய். இப்பொழுது பாஷாவிற்கும் சிறிது கோபம் வந்தது. உனது நிக்கோலாய் பெட்ரோவிச்சிடமிருந்து ஒரு நகையாவது நான் பெற்றதில்லை. அவன் வரும்பொழுதெல்லாம் பட்சணம்தான் வாங்கி வருவான். பட்சணமா என்று சிரித்தாள் ஸ்ரீமதி கோல்பக்காவ். வீட்டிலே குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு ஒன்றும் கிடையாது, பட்சணமா உனக்கு? நன்றாக இருக்கிறது. அவர் கொடுத்ததை திருப்பி கொடுக்க முடியுமா முடியாதா? பதில் ஒன்றும் பெறாததினால் அவள் மௌனமாக உட்கார்ந்து யோசித்தாள். கண்கள் வெறிச்சென்று பார்த்தபடி இருந்தன. என்ன செய்வது? நான் 900 ரூபில் சம்பாதிக்காவிட்டால் அவர் கதி அதோ கதிதான். பின் குழந்தைகள், நான், எல்லோருக்கும் அந்த கதிதான். அவளை கொல்லட்டுமா, காலில் விழட்டுமா என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டாள் ஸ்ரீமதி கோல்பக்காவ்.
அவளுக்கு அழுகை பொறுமிக் கொண்டு வந்தது. கைக்குட்டை எடுத்து வாயை அமுக்கிக் கொண்டாள். விம்மல்களுக்கு இடையே, நான் உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நீதான் என் புருஷனை நாசப்படுத்தி விட்டாய். அவரை காப்பாற்று. அவர் மீது இரக்கமில்லையானால் இந்த குழந்தைகளுக்காவது கொஞ்சம் தயவு பண்ணு. குழந்தைகள் உனக்கு என்ன செய்தன? குழந்தைகள் ஆதரவற்று பசியால் தெருவில் நின்று கதறுவது போல் பாஷாவின் மனக்கண் முன் தோன்றியது. குழந்தைகளை நினைத்ததும் பாஷாவிற்கும் துக்கம் வந்தது. அவளும் விம்மி அழுதாள். என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? நான் மோசமானவள். நிக்கோலாய் பெட்ரோவிச்சை நாசப்படுத்தியதாக சொல்லுகிறாய். சத்தியமாக தெய்வத்தின் மீது ஆணையாக சொல்கிறேன், அவரிடமிருந்து நான் ஒன்றும் பெற்றது கிடையாது. எங்கள் நாடக கம்பெனியில் ஒரு பெண்ணை தான் பணக்காரன் ஒருவன் வைத்திருக்கிறான். மற்றவர்கள் எல்லோருக்கும் தினசரி சாப்பாட்டுக்கே கஷ்டம். நிக்கோலாய் பெட்ரோவிச் படித்தவர், மரியாதைக்காரர், பெரிய மனிதர். அதனால் அவரை வரவேற்றேன். பெரிய மனிதர்கள் எல்லோருக்கும் வரவேற்பு அளிப்பது எங்கள் கடமை. நான் அந்த நகைகளை கேட்கிறேன், அவற்றை கொடு. நான் உன் காலில் விழுந்து கண்ணீர் விடுகிறேனே, சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட வேண்டுமானாலும் செய்கிறேன். அவள் குனிவதைக் கண்டு பாஷா பயந்து வீறிட்டாள். இந்த தெய்வம் போன்ற ஸ்திரீ நாடகக்காரியின் காலில் விழுவதால் பன்மடங்கு உயர்ந்து விளங்குவதாக மனதில் நினைத்தாள். சரி, இந்தா நான் கொடுத்து விடுகிறேன் என்று பாஷா கண்ணை துடைத்துக் கொண்டு மேஜை ஆண்டை ஓடினாள். இந்தா, ஆனால் இவற்றை நிக்கோலாய் பெட்ரோவிச் கொடுக்கவில்லை, வேறொரு பெரிய மனிதர் தந்தார் என்று மேஜை உள்ளிருந்த வைர புரூச்சையும் பவள மாலையும் மோதிரம் கைவளையல் முதலியவற்றையும் எடுத்துக் கொடுத்தாள். இந்தா, எல்லாவற்றையும் எடுத்துக்கொள். ஆனால் இவைகளை உன் புருஷன் கொடுக்கவில்லை. இவைகளை எடுத்துக்கொண்டு போய் பணக்காராகுங்கள். பாஷாவிற்கு அவள் காலில் விழுவேன் என்றதில் பெருத்த கோபம். நியாயமாக நீ அவர் மனைவியாக இருந்தால் இவைகளை நீயே கட்டாயம் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். நீயே வைத்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நீயே வைத்து கொள்ள வேண்டும். நான் அவரை கூப்பிடவில்லை, அவராக வந்தார். கண்களில் பார்வையை மறைக்கும் கண்ணீர் வழியாக கொடுக்கப்பட்ட நகைகளை கவனித்து, இன்னும் பாக்கி இருக்கிறது, இங்கு இருப்பவை 500 ரூபிள் கூட பெறாது என்றாள் ஸ்ரீமதி கோல்பக்காவ். உடனே பாஷா மேஜையிலிருந்த தங்க கைகடிகாரம், சிகரெட் பெட்டி, பொத்தான்கள் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்து, இவ்வளவுதான், இனி வேறு ஒன்றும் என்னிடம் கிடையாது, வேண்டுமானால் சோதனை போட்டுக் கொள்ளு என்றாள்.
ஸ்ரீமதி கோல்பக்காவ் ஒரு பெரிய மூச்செறிந்தாள். நகைகளை எல்லாம் கைக்குட்டையில் சேர்த்து முடிந்து கொண்டு ஒரு வார்த்தை கூட பேசாது வெளியே சென்று விட்டாள். உள்கதவு திறந்தது. கோல்பக்காவ் அங்கு வந்தான். அவன் முகம் வெளிறியிருந்தது. கசப்பு மருந்தை விழுங்கியவன் போல் தலையை அசைத்து கொண்டு நின்றான். அவன் கண்களில் கண்ணீர் ததும்பியது. நீ எனக்கு என்ன கொடுத்தாய்? எப்பொழுதுதான் வெகுமதி கேட்பதற்கு அனுமதிப்பாய் என்று பாஷா அவன் மீது சீறி விழுந்தாள். வெகுமதி? அதை பற்றி இப்பொழுது என்ன? தெய்வமே, உன் காலிலா அவள் விழ வேண்டும்? நீ எனக்கு என்ன வெகுமதி கொடுத்தாய் என்று கேட்கிறேன் என்று பாஷா மறுபடியும் சீறினாள். தெய்வமே, பெருமையும் மதிப்பையும் விட்டுவிட்டு இவள் காலில் விழவா? நான் அல்லவோ அதற்கு காரணம்? இவ்வளவையும் நான் அனுமதித்தேனே. கோல்பக்காவ் தன் தலையை கையிலே பிடித்து கொண்டு வேதனையால் முணங்கினான். இதற்கு மன்னிப்பு உண்டா? என்னால் என்னை மன்னித்துக் கொள்ள முடியாது. கிட்ட வராதே மூதேவி என்று பாஷாவை உதறி தள்ளிவிட்டு, உன் காலில் விழ வேண்டும், உன் காலில், ஐயோ தெய்வமே, உன் காலில் என்று முணங்கிக் கொண்டே அவசர அவசரமாக உடுத்திக்கொண்டு கதவை திறந்து வெளியேறினான். பாஷா கீழே விழுந்து புரண்டு ஓலமிட ஆரம்பித்தாள். அவசரத்தில் முட்டாள்தனமாக நகைகளை கொடுத்ததற்காக வருத்தப்பட்டு கொண்டாள். அவளை அவள் மனமே இடித்தது. 3 வருஷங்களுக்கு முன்பு ஒரு வியாபாரி தன்னை காரணமில்லாது அடித்தது ஞாபகம் வந்தது. அதை நினைத்து கொண்டும் இன்னும் அதிகமாக ஓலமிட்டு அழுதாள். முற்றும்.